அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிண்ணத்து இட்லி எப்படி செய்கிறது பார்க்கலாம். கிண்ணத்து இட்லினா என்னென்னு நினைக்காதீங்க. இது வந்து கிண்ணியில் மாவு ஊற்றி வேக வச்சு எடுத்துருக்கு. அதுதான். இது கூட வந்து முட்டையும் சேர்ந்து கலந்து வேக வச்சு எடுத்துருக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணியில் வந்து நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு பெப்பர் தூள், சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உங்கள்கிட்ட விஸ்கு இருந்தால் விஸ்கு வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நான் ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டேன். சாம்பார் சட்னி வைக்கிற சின்ன கிண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கிண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் பெரிய கிண்ணியாக எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிண்ணியில் வந்து எண்ணெயை தடவி விட்டுட்டேன். இதில் வந்து கலக்கி வச்சுருந்த முட்டையை வந்து ஊற்றிடலாம். முட்டை ஊற்றுற கரண்டி வந்து சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால தான் நான் ரெண்டு கரண்டி ஊற்றுறேன். மாவு வந்து கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மேல் டாப்பில் மறுபடியும் முட்டையை ஊற்றிக்கிறேன். திரும்ப இது மேலேயும் வந்து ஒரு மாவு கரண்டி ஊற்றிக்கோங்க. நம்ம இட்லிக்கு ஊற்றுற அந்த மாவு பக்குவத்தில் தான் இருக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்து கிடைக்கும், இல்லைன்னா லேட்டாகும். இட்லி சட்டியில் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டை வந்து கமுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் சென்டரில் அந்த கிண்ணி உட்கார்றதுக்காண்டி தான் கமுத்து போட்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் மீடியமில் வச்சு வேக வைங்க. நான் இதுக்கு வந்து தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறேன். தக்காளி, வெங்காயம், பட்டை மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கையில எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உப்பி போய் வந்திருந்தது. வெந்திருக்கா என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு உடனே சூட்டோடு வந்து எடுக்காமல் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க, ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் ஊற்றுனதெல்லாம் வந்து மே மேல் டாப்பில் அப்படியே வந்து தங்கியிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி அழகாக இருக்குது. ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்க காரணம் நம்ம தோசை மாவும் நல்லா பக்குவமாக இருந்தால் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இட்லி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரே மாதிரியாக செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னிக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.